ஹாய், நம்ம பெரிய கோயிலுக்கு வந்திருக்கோம். செங்கமலத்துக்கு சொன்ன மாதிரியே என்ன கொண்டு வந்திருக்கோம், இந்த வாளி நிறையா விளாம்பழம் விளாம்பழம் ஆர்டர் போட்டிருந்தோம்ல, அது வந்துருச்சு. உடச்சி வெல்லம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க போய் செங்கமலத்துக்கு கொடுப்போம். அதை எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க, வாங்க. இது கொண்டு வந்து விளாம்பழம் கொண்டு வந்திருக்கோம். உள்ள வந்து புறப்பாடு முடிச்சுட்டு செங்கமலம் வந்து அவங்க இடத்துக்கு வந்துருச்சு. வாங்க நம்ம கொண்டு போய் அதுக்கு வந்து சாப்பிட கொடுப்போம். நம்ம விளாம்பழம் கொடுக்கலாம்ல?
ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு கையில் கொடுங்க. கொஞ்சோண்டு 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 ஒன்றும் கம்மி கொடுங்க. ஃபஸ்ட்டு டேஸ்ட் எடுத்தால் தான் இது ஓகே.
ம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பழம். ஆ
நீங்கள் எடுத்து கொடுங்க.
ம் ம்
கையில் கொடுக்காதீங்க. கையில் போட்டு இங்கிலீஷ் கொடுங்க.
மேலே மேலே
ம்
தினேஷ் வாரி விளாம்பரம்
பெருசா
அண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடுக்கலாம்.
டேஸ்ட்டு பார்த்து ஓகே பண்ணீங்க.
இது வரைக்கும் சாப்பிட்டல, இது சாப்பிட்டது இல்லைல்ல?
அவ்வளோ ஒரு சாப்பிட்டு இருக்கிறேன்.
ஆ, ஆனா அவங்களுக்கு காட்டிலே ரொம்ப பிடிச்ச பழம்னா இதுதான்.
விடமா விட வேண்டாம், வச்சுக்கோங்க.
நம்ம வீடியோல சொல் வீடியோல சொல்லியிருந்தோமா விளாம்பழம் கொடுக்க போறோம்னு. அதுல அவ்வளோ கொஷின், அப்படியே பழமா சாப்பிட்டு வெளியில வந்துரும், ஓட்டோட சாப்பிடும் அப்படின்னு. செங்கம்மா பாருங்க யோசிக்கிறா. ஃபர்ஸ்ட் இது இது வரைக்கும் அவ இது டேஸ்ட் பண்ணதில்லை போல இருக்கு. ஆஹ் அப்படியே யோசனை பண்ணி அது ஃபர்ஸ்ட் கீழே போட்டுடுச்சு. போட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு பாகன் வாங்கி உருட்டி உருட்டி கொடுத்தோன்னே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு வாளி சாப்பிட்டுட்டா. இன்னும் வச்சிருக்கேன் வீட்டில், பிடிச்சிருக்குல. நாளைக்கு நான் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி கொண்டு வரேன். டேஸ்டாக இருந்துச்சா? ஆ, நல்லா இருந்துச்சாடி தங்கம்?
போதுமா?
போதுமா? ஆனா இதுக்கு முன்னாடி இவங்க சாப்பிட்டது இல்லை, இது விளாம்பழம் சாப்பிட்டது இல்லை.
இவ்வளவு சாப்பிட்டது இல்லை, சாப்பிடுவோம். ஒன்று ரெண்டு சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஒன்று ரெண்டு. ஆ ஆ ஆ.